நடந்து வரும் இங்கிலாந்துக்கு எதிரான ஐந்து போட்டிகள் டெஸ்ட் தொடரில் யாரும் எதிர்பார்க்காத வகையில் yashasvi jaiswal பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அதிரடி காட்டி வந்துட்டு இருக்கிறாரு. இத்தொடரில் அதிக ரன்கள் குவித்த வீரர்கள் பட்டியலில் மற்ற வீரர்களை விட ஜெய்ஸ்வால் தான் இரண்டு மடங்கு ரன்கள் அதிகமாக அடிச்சிருக்கிறாரு. மூணு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் ஆறு இன்னிங்ஸ் விளையாட ஜெய்ஸ்வால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி நாலு சராசரியுடன் ஐநூற்றி இருபத்தி மூணு ரன்களை குவிச்சிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தில் பார்த்தீங்கன்னா பென் டக்கெட் அஞ்சு ஆறு இன்னிங்ஸ் சேர்த்து இரநூத்தி ஐம்பத்தி ரன்களை அடிச்சிருக்கிறாரு. இத்தொடர் முதல் போட்டியில் பார்த்தீங்கன்னா yashasvi jaiswal இரநூத்தி ரன்கள் குவித்து அசத்திய நிலையில் பார்த்தீங்கன்னா மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் இரண்டாவது இன்னிங்ஸில் ஜெய்ஸ்வால் அதிரடியாக விளையாடி இரட்டை சதம் அடிச்சிருக்கிறாரு. இதில் பதினாலு பவுண்டரியும் பத்து சிக்ஸர்களும் அடங்கும். இதன் மூலம் பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் இன்னிங்ஸில் அதிக சிக்ஸர் அடித்த வீரராக yashasvi jaiswal வரலாற்று சாதனை படைச்சிருக்கிறாரு. இதற்கு முன்னே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் நவ்ஜோத் சித்து எட்டு சிக்ஸர் அடித்தது தான் சாதனையாக இருந்துச்சு. இந்திய அணி வீரர் yashasvi jaiswal பார்த்தீங்கன்னா இதுவரை ஏழு டெஸ்ட் போட்டிகள் விளையாடி இதில் எழுபது சராசரியுடன் எண்ணூற்றி நாற்பத்தி ரன்களை குவிச்சிருக்கிறாரு. அதில் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு சிக்ஸர்களும் ரெண்டு அரை சதம், ரெண்டு சதம், ரெண்டு இரட்டை சதங்களையும் ஜெய்ஸ்வால் அடிச்சிருக்காரு.